ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நித்யா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மோகினியால் பாதிக்கப்பட்ட ஒரு அண்ணா வந்து நம்மளுக்கு இன்ஸ்டால ஐடியில் வந்துட்டு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் இந்த ஸ்டோரியை கேட்டு முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்மளோட சேனலில் இதை அப்லோட் பண்ணணும்னு தோணுச்சு. அதனால தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த அண்ணாவை வந்து மோகினி எப்படி வந்து அவங்களோட உடம்புல புகுந்தது, எதுக்காக அவங்களோட உடம்புல புகுந்தது, எதுக்கு அவங்கள வந்து உயிர் போகிற அளவுக்கு சித்திரவதை படுத்து படுத்துச்சு, கடைசியில் அவர் உயிரோடு இருக்காரா இல்லையா அப்படின்றத பற்றி அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த அண்ணாவோட ஸ்பெஷல் என்னென்னா, இவர் நம்மளோட சப்ஸ்கிரைபரில் ஒருத்தர் தான். ஓகே கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்க்குறோம் அப்படின்னா, மோகினி அப்படின்றது வந்து பெரும்பாலும் ஆண்களை தான் குறிவைக்கும். அதாவது கல்யாணம் ஆகாத ஆண்களை தான் மேக்ஸிமம் அது தேர்ந்தெடுக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த அண்ணா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு இடத்துக்கு தனியாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அதாவது ஒர்க் முடிச்சுட்டு நைட் டைமில் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. தனியாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரோட்டில் வந்து இந்த மல்லிப்பூ, குங்குமம், கண்மை, ஒரு சேரீ, கொலுசு, வளையல் இதெல்லாம் நிறைய இருந்திருக்கு. இந்த அண்ணா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவருக்கு அந்த இடத்துல தான் வந்துதா என்னன்னு தெரியல. அந்த அண்ணா சடனாக பைக்கை ஸ்டாப் பண்ணிட்டு, சரி நம்ம போய் யூரின் பாஸ் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அதை கிராஸ் பண்ணி தான் பார்த்துக்கிட்டே தான் போகிறாரு. போகிறவர் என்ன பண்ணுறாருன்னா, யூரின்லாம் பாஸ் பண்ணிட்டு ரிட்டன் வரும்போது என்ன பண்ணுறாரு, டக்குன்னு அந்த வளையல கையில் எடுத்து இது என்ன கோல்டா, அந்த செயின்லாம் கோல்டா அப்படின்னு செக் பண்ணுறாரு. செக் பண்ணிட்டு அந்த இடத்துல வச்சுட்டு வந்துடுறாரு. யாருன்னா நம்மளை எதுனா நினைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த இடத்துல வ- வச்சுட்டு வந்துடுறாரு. வந்து பைக் ஸ்டார்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அன்றைக்கி நைட் அவரால் தூங்கவே முடியலை. ஏன்னா அவர் வந்து பேச்சுலர் தானே, அப்பா அம்மா வந்து அவங்க ஊரில் இருக்காங்க. இந்த அண்ணா மட்டும் தான் தனியாக வேலையில் இருக்கார். அது தங்கியிருக்க இடத்துக்கும் ஆஃபீஸ்க்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்க மாட்டேன் இருக்குது. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, புரண்டு புரண்டு படுத்து பார்க்குறாரு. பட் அவருக்கு தூக்கமே வரல. ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னை அறியாமலே அவர் விடியற் காலையில், அதாவது ஒரு ரெண்டு மணி மூணு மணி இந்த டைமில் அவர் தூங்கிடுறாரு. அப்போ ஒரு பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, நல்லா அழகாக தாவணி கட்டி தலை நிறைய பூ வச்சு அழகாக அவருக்கு பார்க்க லுக்காக அழகாக இருந்திருக்கு. கிட்டக்க வந்து அவரை எழுப்புது, டேய் டேய் அப்படின்னு எழுப்புது. இவர் வந்து கனவுல தான் எழுப்புறாங்க அப்படின்னு நினச்சிட்டு திரும்பி படுத்துக்கிட்டாரு. அந்த அந்த நா அந்த நாள் வந்து அதோட முடியுது. நெக்ஸ்ட்டு வந்து மறுநாள் என்ன பண்ணுறாருன்னா, விடியுது, வேலைக்கு கிளம்பி போகிறாங்க. திரும்பவும் அதே பாதையில் தான் வராங்க. வர்ற வழியில் அங்கே ஒரு பொண்ணு வந்து அந்த அந்த பூ நகைகள் இதெல்லாம் இருந்த இடத்துல வந்து ஒரு பொண்ணு உட்காந்துருக்கு. அந்த பொண்ணு வந்து அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. இந்த அண்ணா என்ன பண்ணுறாருன்னா, அந்த பொண்ணை பார்த்துட்டு கை கை நீட்டுது அந்த பொண்ணு. என்னை வந்து பக்கத்தூரில் தான் என்னோடய வீடு இருக்குது, என்னை அங்கே ட்ராப் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குது. ஆ தாராளமாக வாங்கன்னு சொல்லி இந்த அண்ணா ஏற்றிட்டு போயிடுறாரு. இந்த அண்ணா வந்து பேசிக்காக அந்த பொண்ணை பைக்கில் ஏற்றிருக்க கூடாது, பட் அதோட அழகில் வந்து அவர் மயங்கிட்டார். வாங்க நான் விட்டுறேன் அப்படி சொல்லிட்டு ரெண்டு பேரும் பைக்கில் வராங்க. இந்த அண்ணா என்ன பண்ணுறாருன்னா, பைக்கோட கண்ணாடியில் வந்து பேக் சைடில் இருக்கிற அந்த பொண்ணை வந்து பார்க்குறாரு. அழகாக தான் இருந்திருக்கு. கொஞ்சம் தள்ளி போய், அதாவது ஒரு கிலோமீட்டர் கிட்ட வந்துருச்சு, அவங்க இறங்குற இடமும் வந்துருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கிட்ட கண்ணாடியில் பார்க்குறாங்க, பின்னாடி இருந்த பொண்ணை காணோம். என்னடா இந்த பொண்ணை காணமே, பைக்கில் தானே உட்காந்துருந்துச்சு, எங்கேயும் நம்மளை கேட்காம இறங்கிட்டாளா, தவிட்டாளா, குதிச்சிட்டாளா அப்படின்னு ஒரே யோசனையிலே பைக்கை நிறுத்திட்டு திரும்பி திரும்பி பார்க்குறாரு. அந்த பொண்ணு இல்லை. சரி, நம்மளை கேட்காமலே குதிச்சு, அதாவது இறங்கிருப்பாளாட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வீட்டை நோக்கி வந்துடுறாரு. அன்றைய நாளும் அவருக்கு வந்து தூக்கம் வரல, புரண்டு புரண்டு படுக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு தூங்குறாரு. தூங்கும் போதேவும் தன்னோட விந்து அணுக்கள் வந்து வெளியேறதை ஃபீல் பண்ணுறாரு. அதாவது அவர் எந்த தப்பான செய்கையும் செய்யலை, செய்யாமலே தன்னோட விந்து வந்து வெளியேறதை வந்து அவர் ஃபீல் பண்ணுறாரு. உடனே இவர் வந்து சரி நம்ம ஏதாவது மைண்ட் செட்டில் இருந்திருப்போம் அப்படின்ட்டு அவர் அசால்ட்டாக விட்டுறாரு. மறுநாள் விடியுது. அதுக்கப்புறம் மறுபடியும் ரொட்டீனாக வேலைக்கு போகிறாங்க, வராங்க. அந்த பாதையில் தான் வராங்க. அந்த பொண்ணு மூணாவது நாளில் அந்த பொண்ணு இல்லை. திரும்பவும் அன்றைய நாள் நைட்டு வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி மைண்ட் செட்டு, தூங்கும் போதே மைண்ட் செட்டு மாறுது. திரும்பவும் அந்த ஸ்பெர்ம் வந்து லீக் ஆகுது. இவர் வந்துட்டு நம்ம வயசு கோளாறாக இருக்கும், கல்யாணம் பண்ணியிருந்தா அப்படி நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாரு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே போக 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 அவரால் சாப்பாடு எடுக்க முடியலை, ரொம்ப எலும்பாயிட்டார். அவரோட அந்த ஸ்பெர்ம் வந்து அடிக்கடி நைட் தூங்கும்போது டெய்லியுமே லீக் ஆக ஆரம்பிச்சிருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே தனக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அவங்க அம்மா அப்பா சொல்கிறாங்க, கிளம்பி வாடா, லீவ் எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவரும் ஊருக்கு திரும்ப போகிறாரு. போனால் வீட்டில் நல்லா தான் தூங்கிட்டு இருக்காரு. தூங்கும்போது நைட்டு கரண்ட்டு போயிடுது ஒரு கட்டத்தில். அப்போ அவங்க அம்மா வந்து சரி தண்ணி குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அப்போ அவங்க வந்து ஓட்டு வீடு தானாட்டம் இருக்குது. அப்போ ஓட்டு வீடுனா ஒரு ஹாலு, உள்ள கிச்சன், தள்ளி ஒரே ஒரு ரூம் மாதிரி எடுத்திருக்காங்க, சாமி ரூம் மாதிரி. அப்போ அவங்க அம்மா அப்பா வந்து வெளியில தான் படுத்திருக்காங்க. இந்த அண்ணா மட்டும்தான் உள்ளே படுத்திருக்காரு. வீட்டுக்கு ஒரே பையன்தான். அப்போ அவங்க அம்மா தண்ணி குடிக்கலாம்னு சொல்லி கிச்சனுக்கு உள்ளே வராங்க. இந்த அண்ணாவோட பக்கத்தில் ஒரு பொண்ணு நல்லா அழகாக, எப்படி சொல்கிறது, நல்லா அழகாக பூ பொட்டெல்லாம் வச்சு இந்த அண்ணாவையே குறு குறு குருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கு. உடனே இவங்க அம்மா என்ன இது அப்படி சொல்லிட்டு கிட்டக்க போகிறாங்க. அந்த டைமில் கரண்ட் வந்துடுது. கரண்ட் வந்தது தெரிஞ்சு லைட் போடுறாங்க. டக்குன்னு அந்த உருவம் வந்து ஒரு புகை மாதிரி மாறி போயிடுது. மறுநாள் வந்து அவங்க அப்பாட்ட வந்து அந்த அம்மா சொல்கிறாங்க, தம்பி பக்கத்தில் இப்படி ஏதோ ஒன்று நான் பார்த்தேங்க, எனக்கு அது ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது, தம்பி வேறு ரொம்ப மெலிஞ்சிக்கிட்டே போகிறான், பயந்த கோளாறாக இருக்குமோ, நம்ம ஒரு தடவை சாமி கேட்டு பார்க்கலாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவங்க அப்பா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேணான்னா விடவா போகிற, சரி இன்றைக்கி நம்ம வந்து குலசாமி கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு அப்பாவும் அந்த அண்ணாவும் அந்த அம்மாவும் கிளம்பி தன்னோட குலசாமி கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போனால் இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே கோயிலுக்குள்ளே போயிட்டாங்க. அந்த அண்ணானால் கோயிலுக்குள்ளே வரவே முடியலை. அந்த அண்ணா என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் போங்க, நான் இங்கே வெயிட் பண்ணுறேன், என்னால் முடியலை, நடக்க முடியல, மூச்சு விட முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அந்த அண்ணா. அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாரு, டேய் எதாக இருந்தாலும் உள்ளே வந்து பேசுகிறா, வாடா வாடா போகலான்டா, பூஜை நடக்குது, ஆரம்பிக்குதுடா ஆரம்பிக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு கன்வின்ஸ் பண்ணி உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போனோடனே அந்த அண்ணா திரு திருன்னு முழிக்கிறாரு. அவங்க அப்பா அம்மா வந்து ஒரு மாதிரி முறைக்கிறாரு, பூசாரியையும் முறைக்கிறாரு. அந்த இடத்துல அவர்னால நிற்க முடியலை. என்னோடய உடம்பெல்லாம் எரியுது, என்னை விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்கன்னு அலறாரு. உடனே அந்த பூசாரி வேகமாக ஓடி வந்து சாமி கிட்ட இருந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து கையில் கொடுத்துட்றாங்க. கையில் கொடுத்தோடனே அந்த ஆன்மா வந்து விட்டுட்டு போயிடுது.
அப்போ வந்து இந்த பூசாரி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்கள் பையன் வந்து ஏதோ பயந்துருப்பானாட்டம் இருக்குது, அதோட தாக்கம் தான் இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. இந்த பையனுக்கு வந்து இப்போ சரி பண்ணுற ஸ்டேஜில் இருக்குது, இல்லை அப்படின்னா அந்த அந்த ஒரு ஆன்மா வந்து இவனோட உயிரெடுக்கக்கூட வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவரோட அம்மா அப்பா வந்து ரொம்ப பயந்துடுறாங்க. பயந்துட்டு சாமி கிட்ட ஓன்னு அழுகுறாங்க, என் பிள்ளைய என்னை காப்பாற்றி கொடுங்க காப்பாற்றி கொடுங்கன்னு ஓன்னு அழுகுறாங்க. ஏன்னா வீட்டுக்கு ஒரே பையன் தானே, அதனால கஷ்டமாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, இன்றைக்கி வந்து நல்ல நாள் இல்லை, நாளைக்கு வந்து அமாவாசை இருக்குது, நாளைக்கு நைட்டு வந்து நீங்கள் இங்கே கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்துடுங்க, நம்ம கோயிலில் வச்சு அவரை என்ன ஏதுன்னு பார்க்கலாம் அப்படின்றாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து கையில் கொடுத்தாருல பூசாரி, அதை வந்து இடுப்பில் கட்டி விட்டுறாங்க ஒரு துணியில் வச்சு. கட்டி விட்டதுக்கப்புறம் வீட்டுக்கு போய்ட்றாங்க. அன்றைய நாள் நல்லா தான் தூங்குறாரு. திரும்ப மறுநாள் ஈவினிங் ஆறு மணிக்கு கிளம்பி, சாரி மறுநாள் சாயங்காலம் ஆறு மணிக்கு கிளம்பி குலதெய்வ கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அந்த ஆன்மாவை வந்து வரவழைக்கிறதுக்காக பூஜைக்கெலாம் ரெடி பண்ணி வச்சுருக்காரு அந்த பூசாரி. அப்போ வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை இடுப்புலேருந்து கழட்டின அடுத்த செகண்டே அந்த ஆன்மா வந்திருக்கு. வந்ததுக்கப்புறம் நீ யார், ஏன் இவனை வந்து இப்படி பண்ணிட்டுருக்க, எப்படி இருந்த பையன் இப்படி ஆயிட்டா, நீ யாருன்னு சொல்லி, எந்த ஊர் அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. கேட்கக்குள்ளே அது சொல்லுது, நான் வந்து இந்த பையன் வேலை பார்க்குறான்ல, அங்கே இவன் வேலைக்கு போகிற வர வழியில் அங்கே அந்த இடத்துல தான் நான் தங்கியிருக்கேன். என்னை வந்து ஒரு பொண்ணோட பையனோட உடம்புலேருந்து பிரித்து ச பல மாந்திரிகதெல்லாம் வச்சு என்னை கழிப்பு கழித்து ஒதுக்கி விட்டுட்டு போனாங்க. இந்த பையன் என்ன பண்ணான் அப்படின்னா, இயற்கை உபாதைகள் கழிக்க வர்றேன்னு சொல்லிட்டு, அதாவது யூரின் பாஸ் பண்ண வர்றேன்னு சொல்லிட்டு என்னோடய பொருள் எடுத்து இப்படி அழகாக இருக்கே இது தங்கமோ அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தில் பார்த்தான். உடனே நான் இவன் மேலே புகுந்துட்டேன். அப்போ இருந்து தான் நான் இவனை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதுக்கு அந்த பூசாரி சொல்கிறாரு, இதுவரை நீ அந்த பையனை கஷ்டப்படுத்தினது போதும், இதுக்கப்புறம் வந்து நீ இந்த உடம்புல இருக்கக்கூடாது, இவனை விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லுது. அதெல்லாம் இல்லை, இந்த பையன் வந்து இன்னும் கல்யாணம் ஆகாதவனாக இருக்கான், எனக்கு இவன் தான் தேவை, நான் இவன் உடம்புல வந்து நான் இருப்பேன், பகலில் அவன் இஷ்டத்துக்கு அவன் இருக்கட்டும், வேலைக்கு போகட்டும் வரட்டும், ஆனால் ராத்திரியில் வந்து அவனை என்னோட கண்ட்ரோலில் தான் நான் வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லி கட்டளையிடுது. அதுக்கு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த தெய்வத்தை பற்றி தெரியாமல் பேசாத, இந்த தெய்வம் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுகிறாரு. உடனே அவர் சொல்லு, அந்த ஆன்மா அதாவது மோகினி சொல்லுது, எதா வேணால் இருக்கட்டும், என்னோடய உடம்பு இப்போ கூட எரியிற மாதிரி தான் இருக்குது, அதாவது நெருப்பில் வந்து நிற்க விட்டுருக்க மாதிரி தான் எனக்கு ஃபீலாக இருக்குது ஃபீல் ஆகுது. ஆனாலும் நான் ஏன் இங்கே நின்று பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, எனக்கு இந்த பையனோட உடம்பு வேணும் அப்படின்னுது. அதாவது உயிரை எடுத்துகிட்டு போகிறேன்னுலாம் சொல்லலை, இவரோட உடம்பு வேணும் அப்படின்னா அது ஆசைப்படுறது வேற ஒரு விஷயத்துக்காக, அந்த காம இச்சைக்காக அது ஆசைப்படுது. பேசிக்காக மோகினிகள் வந்து கல்யாணம் ஆகாதவங்களை வந்துட்டு தன்னோட வசப்படுத்தி அந்த ஸ்பெர்மை வந்து எடுத்துக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பூசாரி மேலே வந்து அந்த தெய்வமே இறங்குது. அதாவது அந்த பூசாரி மேலே இருந்தது வந்து கருங்காளி அம்மன் தான். கருங்காளி அம்மன் இறங்கி அந்த பையனோட முடியை பிடிச்சி அடி அடின்னு அடிக்குது. முடியை பிடிச்சிக்கிட்டு முகத்தில் சப்பு சப்பு சப்புன்னு அடிக்கிறாங்க. அடிச்சதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே விட்டுரு, நான் இந்த பையனை விட்டு போயிடுறேன், இனிமேல் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுது. உனக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு வாங்கிக்கிட்டு போ, ஆனால் இந்த பையன் உடம்புல நீ இருக்கவே கூடாது அப்படின்னு கருங்காளி அம்மன் கட்டளையிடுறாங்க. அதுக்கு அடிபணிஞ்சு அந்த மோகினி என்ன சொல்லுது அப்படின்னா, எனக்கு பூவும் பொட்டும் கொலுசும் வளையலும் அங்கே, அதாவது அவர் ஃபஸ்ட்டு அந்த இடத்துல என்னென்ன பார்த்தாரோ அது எல்லாமே எனக்கு வச்சு மறுபடியும் இவனை மூணு தடவை தலையை சுற்றி ஒரு கோழியை அறுத்து அந்த இடத்துல என்னை கூட்டு போய் விட்டுருங்க, எந்த இடத்துல அவன் வந்து என்னை கூட்டிகிட்டு வந்தானோ அதே இடத்துல கூட்டு போய் விட்டுருங்கன்னு சொல்லி அந்த ஆன்மா சொல்லுது. அதுக்கு கருங்காலி அம்மனும் அப்படியே நடக்கட்டும், இவ சொன்னதை எல்லாத்தையுமே நீங்கள் நல்லபடியாக முடிச்சுட்டு திரும்ப என்னோடய எல்லைக்கு வாங்க அப்படி சொல்கிறாங்க. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பூ பழம் பொட்டுக்கிட்டு தாவணிகள், அந்த கண்மை கொலுசு வளையல், அப்புறம் என்ன இருக்குது சாரி, இதெல்லாமே வாங்கிட்டு போயிட்டு அந்த அண்ணா எங்கே ஃபஸ்ட் டைம் யூரின் பாஸ் பண்ண போகிற இடத்துல பயந்தாரோ அதே இடத்துல இந்த அண்ணாவை கூட்டிகிட்டு போய் கழிப்புகளை கழித்து ஒரு சின்ன மந்திரத்தை பண்ணி அந்த இடத்துல வச்சுட்டு வந்துடுறாங்க. அப்படி வச்சுட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து அந்த பொருளை வந்து யார் தொடுறாங்களோ அவங்கக்கிட்ட அந்த மோகினி வந்து போயிடும். அதுக்கப்புறம் திரும்ப அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப கோயிலுக்கு வராங்க. கோயிலுக்கு வந்து ஏழு குடம் மஞ்சள் தண்ணியை வச்சு அவரோட உடம்புல ஊற்றுறாங்க. ஊற்றுனதுக்கப்புறம் மந்திரிச்ச கயிறு ஒன்று எடுத்து அவர் கையில் கட்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை கொடுத்து ஒன்று கொண்டு போய் வாசலில் அறுத்து குங்குமங்கள் தடவி மெயினில் வாசலில் வச்சுட்ருங்க, இன்னொன்று வந்து அவனோட தலைக்கு அடியில் வச்சு தலையணைக்கு அடியில் வச்சு தூங்க சொல்லுங்கள், இதோட சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி கருங்காலியம்மன் வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வரையிலும் அந்த அண்ணாவுக்கு வந்து அந்த மோகினியோட தொந்தரவுகள் கிடையாது. அந்த அண்ணாக்கும் இப்போ கல்யாணம் முடிஞ்சு இரு குழந்தைகள் இருக்கணும்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ நல்லா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். இந்த மாதிரி ஸ்டோரிஸ் வந்து என்கிட்ட நீங்கள் சொல்லணும் அப்படின்னா என்னோடய இன்ஸ்டா ஐடி வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து என்னோடய இன்ஸ்டா ஐடியில் வந்து தாராளமாக எனக்கு மெசேஜ் பண்ணலாம், அதுக்கு நான் ரிப்ளையும் பண்ணுவேன். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நான் உங்கள் Nithya. Tata, bye bye, take care.